ஹாய், நேற்று எங்கள் வீட்டுக்கு ஒரு புது வரவு வந்திருந்தாங்க. ஒருத்தங்க இல்லை, ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. ரெண்டு பேருமே பொட்டைக்குட்டி தான். ஸோ ரொம்ப க்யூட்டாக தாடியெல்லாம் அழகாக வச்சுட்டு சூப்பராக பிறந்து வந்திருந்தாங்க. கையில் எடுத்துகிட்டு, ஸோ நான் தான் எப்பயுமே ஆடு குட்டி போடும் போதெல்லாம் கூட இருப்பேன், மேக்ஸிமம் இருப்பேன்.
இதெல்லாம் எடுத்துடணும்.
நேற்றும் அதே மாதிரி தான் கரெக்டாக எங்கள் வீட்டுக்கு போயிருந்தேன் சண்டே.
அது எப்படி ஆச்சு? அது மாரி
சூப்பராக ஆடு வந்து குட்டி போட்டிருந்தது. அதுக்கு அழகாக குட்டி குட்டியாக தாடியெல்லாம் வந்திருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது அந்த ஆட்டுக்குட்டி பார்க்குறக்கே.
தெரியல.
ரொம்ப நாள் கழித்து ஆனால் குட்டி போட்டிருக்கு.
இன்னொன்று போடு.
ஒரே ஒரு கடுவன் குட்டி தான் இருந்தது வீட்டில். அதுக்கப்புறமேலு ஒரு இன்னொரு குட்டி வாங்கிட்டு வந்து விட்டாங்க.
அது அப்படியே வீடியோ எடு, அது கரெக்டாக தானே?
அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா ரெண்டுமே கன்சீவ் ஆயிடுச்சு.
கரெக்டாக.
ரெண்டு குட்டி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த குட்டி ரெண்டுமே மாதம் ஆகிட்டு 6 மாதம் கழித்து குட்டி போடும். சூப்பராக அழகாக குட்டி போடும். அதுக்கப்புறமேல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஆடெல்லாம் குட்டி போட்டோன்னே நஞ்சு போடும்.
ஏய், தாடி
ஸோ அந்த நஞ்சு எடுத்து பாலை மரம் இருக்குது பாருங்கள், அதில் போய் அம்மா தான் போடுவாங்க, போட்டுட்டு வந்துடுவாங்க.
அவ்வளோதான், ஒன்றும் இல்லடி.
அது அப்படியே எடுத்து
அதுக்கப்புறமேலு ஒரு நாள் ஃபுல்லுமே அது மில்க்கு குடிக்காமல், பால் ஒரு வேளை ஆட்டுக்குட்டி குடிக்காமல் இருந்தால் அந்த பாலை வந்து எடுத்து சீம் பால் மாதிரி செய்வாங்க.
காலையில ஆடா மீனா?
குடிச்சிடுச்சுன்னா விட்டுடுவாங்க, இல்லைன்னா ஆட்டுக்குட்டி பாலே குடிக்காது.
ஏய், அங்க பாருங்க. ஆடு ஆடு.
ரெண்டு குட்டி போட்டிருந்தது. அழகாக க்ளீன் பண்ணி சூப்பராக எடுத்தாச்சு. அதுக்கப்புறமேல் பார்த்திங்கன்னா தொப்புள் கொடி உள்ளவே இருந்தது.
இன்னொன்னு போடுது. அது என்னதுமா?
சரி கட் பண்ணி எடுக்கலான்னு தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் சரி வேணாம், அதுவே இதாகிட்டும், நம்ம எதாவது பண்ணி அது எதாவது டிஸ்டர்ப் ஆகிடுச்சின்னா அது நம்மளுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாகிடும்ல, அதனால விட்டுட்டோம்.
ஓ, இன்னொன்னு போடுது. வெளியே வந்துருச்சு.
ஒரு 5 நிமிட்ஸ் விட்ட உடனே அதுவே எடுத்து விட்டுடுச்சு.
தொப்புள் வெளியே வந்துருச்சு.
நிறுத்தி விட்டோடனே குட்டி சூப்பராக அழகாக எந்திரிச்சு துள்ளி குதிச்சு ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 5 நிமிட்ஸ் அப்படி இருக்குங்க.
இது நவுத்தி விட்டா
அதுக்கப்புறமேல் பார்த்தீங்க அப்படின்னா 10 நிமிட்ஸ்லேயே ஆடு க்ளீன் பண்ணி விட்டோன்னே இங்கே பாருங்கள், ரெண்டு குட்டி எவ்வளோ அழகாக பால் குடிச்சிட்ருக்காங்கன்னு.
ஏய்,
அழகாக போயிட்டு நடுவில் நின்றுக்கிட்டாங்க.
இருங்க, சும்மா வீடியோ.
உடனே துள்ளி குதித்து விளையாட ஆரம்பிச்சிருச்சுங்க. சூப்பராக ஆரம்பிச்சிருச்சுங்க. ரெண்டுமே அழகான தாடி வச்ச குட்டி சூப்பராக இருக்குல்ல.